இப்போது கொரோனா மறுபடியும் பரவுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு நமக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா தேவைப்படும். அதுக்குமே இந்த அஷ்டச்சூர்ணம் சாப்பிட்டா உடம்புல நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். மிளகு தான் வறுக்கிறோம். படபடன்னு அது வெடிக்கிற வரைக்கும் மிளகை வறுக்கணும். மிளகு படபடன்னு வெடிக்கும்போது அதை எடுத்துடணும். எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது திப்பிலி. இங்க பாருங்க, நல்லா புகையிறது பாருங்க. இப்போ அடுத்தது சுக்கு. இப்போ அடுத்தது நம்ம ஓமம் தான் வறுக்கிறோம். வெடிக்கிறது காதுல விழுறதா?
விழுது.
அவ்வளவுதான்.
பட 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 படன்னு வெடிக்கிறது.
ஆமாம், அவ்வளோவே தான்.
கடுகு மாதிரி.
கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம்னா எள்ளு மாதிரி இருக்குமா?
எள்ளு மாதிரி இருக்கும் கருஞ்சீரகம்.
ஒரு நிமிஷம்.
குழந்தை பெத்தவாள்லாம் இருக்கா பாரு, அவளுக்கு பிள்ளை பெத்த லேகியம்லாம் கிளறுவா பாரு, அதுல இதை எடுத்துப்பா.
ஆமா. ம் ம் ம்.
ரொம்ப வெடிக்க விடக்கூடாது, கருகிடும். ஓகே, புகையிறது பாரு. இப்போ இந்துப்பு, உப்பையும் இப்போ வறுத்துக்கணும் நல்லா. ராக் சால்ட். உப்பை மட்டும் தனியாக வச்சுக்கணும்.
ம்.
இந்த பாருங்க ஜீரகம். ஜீரகம் மட்டும் 2 பங்கு போட்டுருக்கேன். ஆக்சுவலி அஷ்டச்சூர்ணத்தில் எல்லாமே சரி இடம் தான் வரும். அதனால ஆச்சாரியன் சொன்னதுலேருந்து நான் இப்போ ஜீரகம் மட்டும் அஷ்டச்சூர்ணத்துக்கு 2 பங்கு போடுறேன். நல்லா ஒரு பங்கு தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அதாவது எல்லாம் 25 கிராம்னா ஜீரகம் 50 கிராம். இப்போ புரியுறதா உங்களுக்குலாம்? பெருங்காயத்தை எப்போவுமே நெய்யால் தான் சுத்தி பண்ணணும். வெங்காயப்பொடியிலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நல்லா இரும்பு அதெல்லாம் சுட ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் மெல்லிசாக இருக்கும். சுட ஆரம்பிச்சுட்டுன்னா அவ்வளோதான். ஆற விட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இப்போ பார்த்துன்னு இருக்கிறது தான் அஷ்டச்சூர்ணம். இப்படி தான் பண்ணணும். இப்படி நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து உபயோகிக்கிற முறையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அஷ்டச்சூர்ணம் வந்து நிறைய பேர் வேணும்னு கேட்டுருக்காங்க. எல்லாரும் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணும், எத்தனை கிராம் வேணும் அப்படிங்கிறத இந்த வாட்ஸ்அப் நம்பர் அங்கே கீழே இருக்குது பாருங்க, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டேன்னா அஷ்டச்சூர்ணத்தை பண்ணி எங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருவோம். யார் யாருக்கு எவ்வளோ வேணும்னு போட்டுருங்க. ரெண்டாவது அதோடைய ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் ஃபுல் வீடியோ பாருங்க.